ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம் 8வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஆமென். உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தளிர்க்க வேண்டியது தளிர்க்க கர்த்தர் உதவி செய்வார். இதுவரை துளிர்விடாததை துளிர்த்து பரவும்படி, வெளியிலே வரும்படி, ஸ்தோத்திரம், ஓங்கி படரும்படி கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒருவேளை பட்டுப்போன ஒரு நிலைமையில், கெட்டுப்போன ஒரு நிலைமையில், ஸ்தோத்திரம், என்னுடைய வாழ்க்கை இனிமேலும் துளிர்விடுமா? என்னுடைய உடைந்து போன, விழுந்து போன என்னுடைய ஸ்தோத்திரம் வியாபாரம், என்னுடைய தொழில், என்னுடைய குடும்ப சமாதானம், எங்கள் குடும்ப ஒற்றுமை மீண்டும் அதை தலை தோங்குமா என்று ஒருவேளை ஒரு வேதனையோடு, ஒரு கேள்வியோடு இதை பார்த்து கொண்டிருப்பீர்களானால், தாவீதின் கூடாரத்தை மீண்டும் துளிர்க்க பண்ணின கர்த்தர், ஹல்லேலூயா, அதை மீண்டும் எடுத்து நிறுத்தின கர்த்தர் உங்கள் வாழ்க்கையையும் மீண்டும் எடுத்து நிறுத்த உண்மையுள்ளவர். உங்களுடைய குடும்ப சமாதானத்தை மீண்டும் உங்களுக்கு தர உண்மையுள்ளவர். துளிர்க்காத உங்களுடைய வாழ்க்கையை துளிர் விடும்படி கர்த்தர் செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் தலை தோங்கும்படிக்கு கர்த்தருடைய கரம் ஆச்சரியமானதை உங்கள் வாழ்க்கையில் செய்வதற்கு அற்புதமான தேவன் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். மனிதனுடைய வார்த்தை மனிதனை கொல்லும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும் பொழுது, தேவன் உங்களை தட்டும் பொழுது, தேவன் உங்களை தட்டி கொடுக்கும் பொழுது, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று எலியாவை கர்த்தர் தட்டி எழுப்பின பொழுது அவன் இரவும் பகலும் 40 நாள் அவன் பிரயாணம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை உங்களை தட்டி எழுப்பும் பொழுது துளிர்விடாத எல்லாவற்றையும் அந்த வார்த்தை துளிர்விட செய்யும். உங்கள் வாழ்க்கையில் பட்டு போன நிலைமையில் இருக்கிற எல்லாவற்றையும் மீண்டும் கர்த்தர் துளிர்க்க செய்து, மீண்டும் தளிர்க்க செய்து, மீண்டும் உங்கள் வாழ்க்கையை பழைய நிலைமைக்கு, உங்கள் ஸ்தானத்துக்கு கொண்டு போய் நிறுத்துவதற்கு என் தேவன் அவர் போதுமானவராக இருக்கிறார். விடியற்கால வெளுப்பை போல உங்களுடைய வெளிச்சத்தை கர்த்தர் மீண்டும் பிரகாசிக்க பண்ணுவார். ஒருவேளை கடந்த நாட்களில் பிரகாசமாய் இருந்து இந்த நாட்களில் மங்கி போன ஒரு நிலைமையில் உங்கள் வாழ்க்கை இருக்குமானால், மீண்டும் கர்த்தர் உங்களை வெளிச்சமாய் அநேக ஜாதிகளுக்கு முன்பதாக உங்களை வேதனைப்படுத்தின, ஏளனப்படுத்தின, பரியாசம் பண்ணின எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாகவும் உங்களை மீண்டும் கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் நிறுத்த, உங்கள் சுக வாழ்வை துளிர்த்த ஒரு வாழ்வாக, மகிமையான ஒரு வாழ்வாக, மகிமையான ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையாக அநேகருக்கு முன்பதாக கர்த்தர் நிறுத்தி அழகு பார்க்க அவர் உண்மையுள்ளவர். அவரை விசுவாசிக்கும் பொழுது அதை நமக்கு அதை செய்வதற்கு அவர் 100% போதுமான தேவனாய் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போமாக. சர்வ வல்லமையுடைய தெய்வமே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய், மேன்மையாய், கிருபையாய், மகிமை பொருந்திய நாளாய் இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. அவர்கள் சுக வாழ்வு துளிர்க்கட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, அவர்களுடைய வெளிச்சம் மீண்டும் அநேக ஜனங்களுக்கு முன்பதாய் பிரகாசிக்கிற விளக்காய் இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. மங்கி போன நிலைமையில் இருக்கிற அவர்களுடைய வாழ்க்கையில் என் தேவனுடைய நித்தியமான நிரந்தரமான ஆசீர்வாதத்தின் நன்மை அடையாளமாய் பெருகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.